நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தில் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாமா? பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை, சொற்களின் மிகுதியினால் பாவம் பாவம் இராமற் போகாது. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமற் போகாது, தன் உதடுகளை அடக்கிறவனோ புத்திமான். உபாகமம் ஒன்பதாம் அதிகாரத்தை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் உபாகமம் ஒன்பதாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்தை வாசிக்கலாமா? ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நீ வனாந்தரத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு கடும் கோபம் உண்டாக்கினதை நினை, அதை மறவாயாக. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இவ்விடத்தில் வந்து சேரும் மட்டும் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினீர்கள். இந்த இடத்துல ஆண்டவர் இந்த வாசித்த இந்த ரெண்டு வசனத்தின் மூலமாய் சொல்லுகிறார், சொற்களின் மிகுதியினால் என்ன இராமற் போகாதாமா? பாவம் இராமற் போகாது. நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள். நம்ம வெளியில நம்ம நல்ல நியாயமானவர்கள், நம்ம பரிசுத்தமானவர்கள். ஆனா அதிகமாய் நீங்கள் பேசுகிறதுனால உங்களுக்கு வருகிற இரண்டாவது ஆபத்து, உங்களை அறியாமலே நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பாவம் செய்வோம். நம்ம ரொம்ப பேசும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பாவம் பண்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாய் பேசினார்கள், ஆண்டவரை பார்த்து அதிகமாய் முறுமுறுத்தார்கள். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீ எனக்கு கோபம் மூட்டின நாளை நினை. ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் கோபம் மூட்டுவார்கள். இன்றைக்கு வீட்டில் இருந்து நிறைய பேர் அப்படியே வாயில வந்து அதான் சண்டைக்காரி வந்து அவங்களுடைய பேச்சு அந்த ஒழுகிறது மாதிரி அப்படியே பேசிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கிச்சனுக்கு போனா பேசிட்டே இருக்கிறாங்க, நடந்து போனா பேசிட்டே இருக்கிறாங்க. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், அதிகமான பேச்சினால சொற்களின் மிகுதியினால பாவம் இராமற் போகாது. நீங்க ரொம்ப பேசினா கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறீர்கள் என்று அதான் வேதம் சொல்லுது. ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கங்களை கெடுக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல ஆண்டவர் ரொம்ப கோபமா இருந்தாரு. அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க செஞ்சதுலயே முதல் பாவம் என்ன பாவம் தெரியுமா? கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தது தாங்க காரணம். இன்னைக்கு உங்களுடைய வீட்டிலே நீங்கள் முறுமுறுக்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், அந்த பேச்சு பாவமா மாறும், பாவமா மாறும். ரொம்ப ஜாக்கிரதை. நீங்க இதற்கு ஒரு உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை வேதத்துல வாசிக்கணும். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு பாருங்களேன். யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னு வாசிக்கலாமா? பதினைந்தாம் அதிகாரம், யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனம், பதினைந்து இருபத்தி ஒன்றை நம்ம வாசிக்கும் போது, மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். ஹலோ, எல்லாரும் கவனமா கவனிங்க. இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலிலிருந்து இப்போ வந்து வெளியே வந்துட்டாங்க. எகிப்தினுடைய முழு சேனையும் செங்கடலிலே இப்பொழுது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே மூழ்கடிக்கப்பட்டுச்சு. அப்போ அங்க இருக்கிற யாருக்குமே பாட்டு பாடணும்னு தோணல. ஆனா யாருக்கு தோணுச்சு? மிரியாம். மிரியாம் யாரு? மோசையினுடைய மோசையினுடைய சகோதரி. மோசையினுடைய சகோதரி அங்க உடனே அந்த ஸ்பாட்லயே கர்த்தர் செஞ்ச அற்புதத்தை வச்சு பாட்டு எழுதுறாங்க. அது ஒரு பெரிய அபிஷேகம். உடனே பாட்டு எழுதுறாங்க பாருங்க. பாட்டு எழுதி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, குதிரையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார் அப்படின்னு இவங்க பாட்டு ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கைத்தட்டி பாட்டு பாடுறாங்க, கோரஸ் மாதிரி. அதான் அரசியல்வாதிங்க போகும்போது நம்ம ஆட்கள் பாடுவாங்கல்ல, ஏதோ ஒன்று சொல்லி பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த அம்மா பாட்ட ஆரம்பிச்ச உடனே எல்லாருமே பாட்டு பாடுறாங்க. அப்போ ஒருத்தங்க அந்த ஸ்பாட்லயே பாட்டு எழுதுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அபிஷேகம் இருந்திருக்கணும் அவங்களுக்குள்ள. இந்த மிரியாம அடுத்து வாசிங்க, எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தையும் நாலாவது வசனத்தையும் அஞ்சாவது வசனத்தையும் பத்தாவது வசனத்தையும் பதினைந்தாவது வசனத்தையும் வாசிக்க போறோம். பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று. எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவர்களுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். அஞ்சாவது வசனம், கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். நீங்கள் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். பத்து, மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மலையிலும் வெண்மை போன்ற குஷ்டரோகியானான். ஆரோனும் மிரியாமை பார்க்கும்போது அவள் குஷ்டரோகியாயிருக்க கண்டார்கள். பதினைந்தாவது வசனம், அப்படியே மிரியாம் ஏழு நாள் பாளையத்திற்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தாள். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணப்படாதிருந்தார்கள். ஹலோ, ஆண்டவர் அற்புதம் செஞ்ச உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ஒரு நியூ சாங்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. குதிரையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார் அப்படின்னு பாட்டு. அவ்வளோதான். அதான் சந்தோஷம் பொங்குதே என்கிற பாட்டு வந்து அதுல பாடினதான். நம்ம பாடுறோம்ல, சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே, இந்த பாட்டு வந்து அப்போ பாடின பாட்டு தான் வைங்களேன். அப்போ அந்த பாட்டெல்லாம் எழுதி முடிச்சா அவ்வளோ ஸ்பிரிச்சுவலு.
திடீர்னு ஆண்டவர் மோசேயோட மட்டும் பேசுறத பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு பொறாம வருது. சொந்த அண்ணன் தானே, நாற்பது வருஷம் பாடுபட்டு இருக்கிறாரு, கர்த்தர் அவர் பயன்படுத்துறாருன்னு நினைக்கல. உடனே அவர் மேல ஒரு குறையை கண்டுபிடிச்சு, கர்த்தர் மோசேயோட மட்டும்தான் பேசுவாரோ, எங்க கூட பேச மாட்டாரோ, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதாரா, நீ பண்ண தப்பு எங்களுக்கு தெரியாதா, நீ யாரை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு தெரியாதா? வேதம் சொல்லுது, பேசி முடிச்ச உடனே ஆண்டவர் கூப்பிடுறாரு மூணு பேரையும், மிரியாமும் ஆரோனும் மோசையும் வாங்கப்பா. அப்பதான் அவங்கள பார்த்து சொல்றாரு, உனக்கு வேணா அண்ணனா இருக்கலாம், உனக்கு வேணா சகோதரனா இருக்கலாம், ஆனா அவன் என் பிள்ளை, என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும். உடனே மோசே சொல்றான், மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என் சகோதரி தெரியாம சொல்லிட்டாங்க அப்படின்னு. தெரியாம சொல்லிட்டாலும் வாயை திறந்து ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுனதுனால அவங்களுக்கு கண்டிப்பா என்ன உண்டு? தண்டனை உண்டு. வேதம் சொல்லுது, ஏழு நாள் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லி முடிச்ச உடனே அவங்க குஷ்டரோகியா மாற்றப்பட்டாங்க. ஏழு நாள் போய் குஷ்டரோகத்திற்காக பாளையத்திற்கு புறம்பே யாரையுமே பார்க்க முடியாது. யாரு? ஏன்னா குஷ்டரோகம்ன்றது பரவுகிற வியாதி. அவங்க அவங்க பேசின ஒரு காரணத்திற்காக, துணிகரமாய் பேசின ஒரு காரணத்திற்காக, அதான் நீங்க தேவ சமூகத்தில் துணிகரமாய் பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு. தன்னுடைய சகோதரனை குறித்து பேசின அந்த வார்த்தைக்காக அது பாவமா மாறி, அந்த பாவம் என்னவா மாறிடுச்சு? தண்டனையா மாறிடுச்சு. சோ சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமர். நம்ம ரொம்ப பேசும்போது நம்மை அறியாமலே என்ன பண்ணிடுவோம்? பாவம் செய்வோம். அதான் இந்த வாலிப தம்பிங்கள்ட்டையும் தங்கச்சிகள்ட்டையும் ரொம்ப நேரம் ஃபோனில் பேசாதப்பா, ரொம்ப நேரம் உங்கள் ஃப்ரெண்ட்கிட்ட பேச வேணாப்பா. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க நல்லவங்க தான், நம்ம பிள்ளைங்க கெட்டவங்க கிடையாது. ஆனால் ரொம்ப ஓவராக பேசும்போது அவங்கள அறியாமலே என்ன பண்ணிடுறாங்கன்னா பாவம் செய்கிறாங்க, தப்பு பண்ணிடுறாங்க. எங்கள் பிள்ளைங்களே பாருங்க, அவ்வளோ சின்ன பிள்ளைங்க ரோட்டில் போய் விளையாண்டுட்டு அப்போ தான் வருவான். ரோட்டில் போய் விளையாண்டுட்டு வந்த உடனே அவன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தை நல்ல வார்த்தையாவா இருக்காது. ஏய், இந்த வார்த்தையை யார் கற்றுக் கொடுத்தா? இந்த வார்த்தையை எங்கேருந்து கற்றுக்கிட்ட? இல்லை, அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கிட்டாங்க. அது ஏசாப்பாவுக்கு பிரியமில்லாத வார்த்தை, அது கெட்ட வார்த்தை, அது உன் வாயில வரக்கூடாது, மன்னிப்பு கேளு அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட. அப்போ குழந்தைகளுக்கு தெரியல அது. அவ பேசும்போது அந்த வார்த்தையினால என்ன உண்டாகுது அப்படின்னா, ஸோ எல்லாரும் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். நான் பேசி எத்தனை பாவம் செஞ்சிருப்பேன், என்னுடைய பேச்சினால் எத்தனை பாவம் கர்த்தருடைய சமூகத்தில் போய் நின்றுருக்கும். உங்க கணவனார உங்க மனைவிய கோபத்தினுடைய மிகுதியில தவறான வார்த்தைகளால பேசிட்டீங்கல்ல, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தையினால பேசிட்டீங்கல்ல, உங்க அம்மா அப்பாவை தப்பான வார்த்தையினால நீங்க பேசிட்டீங்கல்ல, அப்போ உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பாவமா கர்த்தர் சமூகத்துல போய் நிக்கல.
கர்த்தர் சமூகத்துல போய் நிக்குது. ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். நான் தெரியாம பேசின வார்த்தைகளை எல்லாம் மன்னிச்சிருங்க ஆண்டவரே. என் மனைவியை பேசின வார்த்தை, என் கணவனார பேசின வார்த்தையை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அது பாவமாய் மாறுகிறது மட்டும் இல்லை, அந்த பாவம் உங்களுக்கு தண்டனையா மாறிடும். நம்ம கோபம் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னா நம்முடைய வாயினால பாவம் செய்யறோம். இல்லை ஆண்டவரே, இனி நான் பேச மாட்டேன், என் வாயை அடக்க பலன் தாரும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஏன்னா என் நாவினால் நான் என்ன செய்யக்கூடாதுன்னா பாவம். கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, என் நாவினால் நான் பாவம் செய்யாதபடி என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே நிறைய தப்பு பண்ணியிருக்கிற ஆண்டவரே. சிஸ்டர், உங்க வாயிலிருந்து புறப்பட்டுக்கிற வார்த்தை கர்த்தருக்கு முன்பாக நியாயக்கேடா நின்னுட்டு இருக்குது. உங்க பிள்ளைய குறிச்சு நீங்க பேசின வார்த்தை நியாயக்கேடா நின்னுட்டு இருக்குது. கர்த்தர் அந்த வார்த்தையில சந்தோஷப்படல. நான் கோபத்துல தானே பேசினேன், நான் கோபத்துல தானே பேசினேன். கோபத்துல பேசினாலும் அதான் வேதம் சொல்லுதுல, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் சொல்லுதில்ல. சத்தமா கையை மேல உயர்த்தி என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என் கணவனார நான் பேசினதை மன்னிச்சிருங்க, என் மனைவியை பேசினதை மன்னிச்சிருங்க, என் பிள்ளைய பேசினதை மன்னிச்சிருங்க. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஆண்டவரே. சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமற் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லலாமா? என் வாய்க்கு காவல் வையும், காத்து கொள்ளுமையா. சொல்லுங்க சத்தமா, என் வா எஸ், அப்படிதான். ஆமென்.
காவல் வையும் காத்து கொள்ளும் ஐயா.
ஓ காத்து, ஓ தீயன எதையுமே முழங்கால நின்னு கேட்கிறோம்ப்பா,
பேசவிடா
நாங்க மாறுறதுக்கு கேட்கிறோம்ப்பா. எனக்கு தெரியும், உங்க வார்த்தைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன்.
எதையுமே
என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் பேசினதுனால உண்டான பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. அந்த தீங்க வர வேணாப்பா, நான் பேசின வார்த்தையின்படி நடக்க வேணாப்பா. கதறுகிறே விரைவாய்,
உதவி செய்யும்.
ஹல்லேலூயா. தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்று கொள்ளுமையா. ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற தொண்ணூறு சதவீத பாவம் எதுல தான் செஞ்சாங்கன்னா வாயினால தாங்க செஞ்சாங்க. தங்கள் முறுமுறுத்ததுனால தான் செஞ்சாங்க. நீங்க எழுத முடியுமானால் எழுதி கொள்ளுங்கள். யாத்திராகமம் பதினாறு எட்டு, எண்ணாகமம் பதினாலு இருபத்தி ஒன்பது, எண்ணாகமம் பதினாலு முப்பத்தி ஏழு. இந்த வசனத்தை எல்லாம் நீங்க வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே முறுமுறுக்கிறதுனால ஆண்டவருக்கு விரோதமா என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய பாவம் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் அவர் மேல கோபமாயிட்டாரு. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரு. ஏன் இந்த தண்டனை எல்லாம் வந்துச்சுன்னா, நீ அமைதியாவே இருக்க மாட்டியப்பா. அவ்வளவு அற்புதங்களை பார்த்தவர்கள் வாயினால முறுமுறுத்தாங்க. உங்களுடைய காரியங்கள் தாமதமாகும் போது, நீங்கள் ஜெபித்தது தாமதமாகும் போது, ஆண்டவருடைய பிள்ளை வாயினால என்ன பண்ணிடக்கூடாதுன்னா முறுமுறுக்கவே கூடாதுங்க. நீ எங்க ஆண்டவரே இருக்கிறீங்க, என் ஆண்டவரே அப்படி பண்றீங்க, அப்படி இப்படின்னு முறுமுறுக்க கூடாது. அவர் ஞானி, அவருடைய ஞானம் பெரிய ஞானம். ஹல்லேலூயா. அப்ப நம்பர் டூ, ரெண்டாவது, நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா உங்க வாயில என்ன வரும்? உங்க வாயின் வார்த்தை என்னவா மாறிடும்? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நான் நலமானதையும் பேசாமல் என் வாயை கடிவாளத்தினால், சொல்லுங்க எல்லாரும், பிசாசு எதைத்தான் முதல்ல கலரணும்னு நினைப்பான்? சொல்லுங்க சத்தமா. நம்ம நிறைய பேர் வேற எந்த பாவம் செய்ய மாட்டோம். வேற எந்த பாவம் நீங்க பண்ண மாட்டீங்க. பெருசாலாம் பாவம் எல்லாம் பண்ண மாட்டீங்க. நீங்க செய்யறதுலயே தொண்ணூறு சதவீத பாவம் எதுல மட்டும் தான் பண்ணுவீங்க சொல்லுங்க? நாவினாலதான் பாவம் செய்வீங்க. வேற இச்சையே அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு வராது. வார்த்தை தாங்க பாவம். வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரே வரியில முடிக்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாவது, நீங்கள் அதிகமாய் பேசுகிறவர்களாய் இருந்தால் உங்களுக்கு வருகிற மூன்றாவது ஆபத்து என்ன அப்படின்னா, அதிகமா பேசுறவங்களால ரகசியங்களை மறைக்கவே முடியாது, ரகசியங்களை காத்துக்கொள்ளவே முடியாது. அதிகமாய் பேசுகிறவர்களால ரகசியத்தை காத்துக்கொள்ளவே முடியாதுங்க. நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா ரகசியத்தை காத்துக்க முடியாது. ரகசியம் எங்களுக்கு, அதான் ரகசியம் எங்களுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. சில காரியங்களை ஆண்டவர் யாருக்கும் தெரியாம உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும்னு நினைக்கிறாரு. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன், இந்த ரகசியத்தை என்னால் வைக்க முடியல. பேசுறத நிப்பாட்டுங்க. ரகசியத்தை காத்துக்கொள்கிற அபிஷேகம் தன்னை போல உங்களுக்கு கடந்து வரும். ஆமேன்னு சொல்லுங்கள்.